ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வறுவல் தாங்க. கல்யாண வீட்டு பந்திகளில் வைக்கக்கூடிய அதே சுவையில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். கல்யாண பந்திகளில் கூட்டு பொரியல் வச்சு சாப்பிடுவோம். நம்ம வீட்லேயுமே கூட்டு பொரியல் அப்பளம்னு வைக்கும்போது இது போல் வாழைக்காய் வறுவல் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அந்த சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு பொருத்தமாகவும் இருக்கும். அப்புறம் மோர் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், வெரைட்டி ரைஸ் இப்படி எல்லாத்துக்கூடையும் சாப்பிடலாம். ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரசத்துக்கு தான் தொட்டுக்காயை செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. செய்முறையுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக இருக்கிற வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோலை சீவி எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு சீவினோன்னா காய் நிறையா கழுவி போயிடும். அதனால் நம்ம வந்து நம்ம தோல் சீவுற பீலர் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு இது போல் நம்ம எல்லா தோலையும் நம்ம சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக சீவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா தோலும் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது ரொம்ப மெல்லிசாக குட்டியாக கட் பண்ணிடாதீங்க, குழஞ்சி போயிடும். அதனால் நல்லா இது போல் குறுக்க கட் பண்ணிவிட்டு இது போல் குண்டு குண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து வாழைக்காய் வந்து ரொம்ப நொறுங்காமல் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம ரெண்டு வாழைக்காயும் கட் பண்ணிக்கிறலாம். வாழைக்காயை கட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நம்ம தாளித்து விட்டோன்னே அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போடணும். தண்ணியோடு போடக்கூடாது. நம்ம போடும்போது வடித்து விட்டுக்கிறலாம். ஆனால் அது நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா கருத்து போயிடும். அதனால் நம்ம வந்து இது தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ நறுக்கிட்டே இது தண்ணியில் இருக்குது. இப்போ நம்ம வந்து வாழைக்காய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மொதல் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வாழைக்காய் தாளிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்க ரெண்டு வாழைக்காய்க்கு நான் அந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வாழைக்காய் எடுத்திங்கன்னா மசாலாவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதை பொடிச்சாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு தேங்காய் பத்தை ரெண்டு பத்தை எடுத்துருக்கிறேன். அதை நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பத்து பூண்டு பல் வச்சுருக்கேன். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சம் வாய்வுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து தான் செய்யணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு இது கூட குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து மிளகுலேயே நமக்கு காரம் இருக்கும். அதனால் இந்த காரம் சரியாக இருக்கும். இப்போ இது கூட தனியா பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா ரெடி, தாளித்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த வாழைக்காய்க்கு கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நிறம் மாறாமல் இருக்கும், ரொம்ப சுருங்காமல் இருக்கும். அதனால் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வேகட்டும். நம்ம ஃபஸ்ட்டு கலந்து விடும்போது நமக்கு வந்து கனமாக தெரியும். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு கலர் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதுதான் நம்ம வெந்துருச்சுன்னு பார்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ எனக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இந்த மசாலா நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிறலாம். நம்ம பூண்டு மிளகு எல்லாம் சேர்த்துருக்கு, பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லையா, இதோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு வெந்து வரணும். அதனால் முதல்ல இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வேக வச்சா தான் நமக்கு வந்து மசாலாவோட பச்சை வாடை போகும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போய் வரணும். இப்போ நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிட்டு சூப்பரான கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக இது மேலே நிறைய கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தூவி கிளறி இறக்கிட்டிங்கன்னா அருமையான கல்யாண வீட்டு வாழைக்காய் ரெடிங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி ரசத்துக்கு தான் அதை செஞ்சுருந்தேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது போல் நிறைய வாழைக்காய் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இது போல் எல்லா ரெசிபியுமே நிறையா நான் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் வாழைக்காய் வாழைப்பூ ரெசிபின்னு இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய கூட்டு பொரியல் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.